ஸோ வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ நேற்றைய தினம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பண்ண காமெடிகளை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஏன் வந்து என்னடா இது மாவீரருக்கு வந்து வணக்கம் செலுத்தும் போது அது எப்படி நம்ம காமெடியாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளும் வந்து மாவீரருக்கு வணக்கம் செலுத்துவோம், மாவீரருக்கு மரியாதை செலுத்துவோம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து பிரபாகரன் வந்து சீமானுக்கு மட்டும் சொந்தமானவர் கிடையாது, அவர் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் சொந்தமானவர் அப்படிங்கிறத வந்து இந்த ஜோம்பிகள், அதாவது அவங்க தம்பிகள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா தமிழ் தேசியனா சீமான் ஜெயிக்கணும், பிரபாகரன்னா சீமானுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு ஐந்தறிவு ஜீவிகளாகவே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஜோம்பிகள்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும், பிரபாகரனுங்கிற ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமான ஒரு ஆள் அப்படிங்கிறத நம்ம அவர்களுக்கு சொல்ல வரோம். ஓகே, நேற்றைய தினம் மாவீரர் நாள் கூட்டம் நடந்துச்சு. அந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணனுடைய அலப்பறைகளுக்கு பயங்கரமான அலப்பறை. சார் ரேம்ப் வாக் போட்டிருந்தாங்க. அதாவது கார்லேருந்து இறங்கி ஸ்ட்ரைட்டாக அப்படியே மேடைக்கு சிவப்பு கம்பளத்தில் தான் அண்ணன் போவாப்புல. சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40-50 பவுன்சர் மட்டுமே இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி மக்கள் நிறைய பேர் வருவாங்க பிறகு, ஸோ அவங்க எல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து ஒரு 40-50 பவுன்சர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா, எதுக்காக வச்சுருக்காங்கன்னு பார்த்தா மக்கள்லாம் வந்து யாருமே இல்லை. ஸோ அது வந்து இவருக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறது அதை மறைச்சி கவர் பண்ணி கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக தான் பவுன்சரை யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன்ல எல்லாம் பவுன்சர் எதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமாக வரும், திடீர்னு யாராவது வந்து கையை கையை பிடிச்சி இழுத்துருவான், சட்டையை பிடிச்சி இழுத்துருவான். ஸோ அதுக்காக ஒரு சேஃப்டிக்காக தான் வந்து பவுன்சரை கொண்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது. ஓகேங்களா? ஆனால் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைடு 20 பவுன்சரு, இந்த சைடு 20 பவுன்சர், அண்ணன் வந்து இடையில வந்து குள்ளமாக வந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு இருக்காரு. என்னடான்னு பார்த்தா சரி கூட்டம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எட்டி பார்த்தா கூட்டமே இல்லை. வெறுஞ்சேரை பார்த்தா அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்படி அப்படின்னு இருக்காரு. ஸோ ஒரே காமெடியாக போயிடுச்சு, என்னடா இது சீமானோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது. உண்மையிலேங்க நேற்றைய தினம் வந்து நான் கூட நினச்சேன் ஓரளவு நல்ல கூட்டம் வரும் தான் நினச்சேன். எதிர்பார்த்த அளவுக்கு அண்ணனுக்கும் வரலை, நமக்கும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே கூட்டம் வரலை அப்படிங்கிறதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணனோட வாய் தான். ஸோ அண்ணன் அவர்கள் வந்து வாயை குறைச்சிட்டு செயல்பாடு செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கூட்டம் வரதான் செய்யும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து மாவீரர் நாள் கூட்டம் கூட்டினாரு, எனக்கு தெரிஞ்சு ஓரளவு கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நேற்றைய தினம் போட்ட சேர்லேயே உட்கார்றதுக்கு ஆள் இல்லாத அளவுக்கு சீமான் அவர்களுடைய பொதுக்கூட்டம் இருந்துச்சு. அதுதான் ரொம்ப பரிதாபமான நிலையாகவும் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க, பில்டப்லாம் பார்க்கணுமே, பயங்கர பில்டப்பு. எப்படி நம்ம தமிழக வெற்றி கழக மாநில மாநாடு நடக்கும்போது என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் இவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. என்ன, ஃபஸ்ட்டு போய் இடத்த பார்க்குறது. ஃபஸ்ட்டு சிதம்பரத்தில் பார்த்தாங்களா, அங்கே வந்து இடம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே மதுராந்தகம் வந்திருக்காங்க. சிதம்பரத்தில் ஏன் இடம் சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உண்மை ரீசன் அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் வந்து எல்லாம் நிறைய பேர் விலகிட்டாங்க, அதனால் வந்து செலவு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, அந்த ஏரியாவில் வந்து மழை அதிகமாக பெய்யுது, ஸோ அதனால் வந்து நாங்கள் மதுராந்தகத்துக்கு எடுத்து வந்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, மதுராந்தகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் வந்து நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு இந்த உருட்டுறதுங்கிறது வந்து ஒரு கை வந்த கலை, ஓகேங்களா? ஒரு சும்மா நீங்கள் வந்து ஒரு புள்ளி வச்சிங்க அப்படின்னு வச்சிங்களா, அதை கோலத்தை போட்டு ரோடு போட்டு அது ஒரு கதையை கட்டி கட்டு கதையை கட்டி அதை வந்து ஒரு கதையாக்கி, ஸோ அப்படி பேசக்கூடியவங்க தான் வந்து நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டில் உள்ளது அவங்க அண்ணன் செந்தமிழன் சீமானா அவர், அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், அதாவது சொல்லுவாங்களா ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் வாய் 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 இல்லைன்னு வச்சுக்கோங்க நாய் தூக்கிட்டு விடுவாங்களா, அந்த மாரி தான் வந்து இவங்களோட நிலைப்பாடு இருக்கும். சரி, ஓகே. திருச்சி இப்போ பொதுக்கூட்டம் முடிஞ்சு அண்ணன் 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மைக்கை வாயில் வச்சு கடி கடி சாரி பேச்சு பேசு பேசி அங்கே உள்ளவங்க எல்லாருமே டயர்டாக்கிட்டாரு. எதுக்கு தான் இந்த கற்று கத்துறாரு? ஆக்சுவலாக நேற்றையே நான் வந்து அவரோட பேச்சை வந்து நான் மோஸ்ட்லி லைவ்ல பார்க்க மாட்டேன். எப்போ இந்த கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க, அதை தான் பார்ப்போம். ஆனால் நேற்று வந்து சரி ஓகே, இன்றைக்கி ஏதாவது நம்ம தளபதியை பற்றி பேசுகிறாரா, இன்றைக்கி ஏதாவது கும்பிட்றாரான்னு சொல்லிட்டு தான் நேற்று வந்து லைவ்லேயுமே அவரோட பேச்சை பார்த்தேன். கத்தி தொலைகிறாங்க மனுஷன், எப்படி தான் உட்காந்து காதில் வாங்குறாங்கன்னே தெரியல. எதுக்கு ஏன் இந்த கற்று கத்துற, மைக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஐயோ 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 எப்பா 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 எப்பா. சத்தியமாக சொல்கிறேன், அந்த கூட்டத்துக்கெல்லாம் போகிறவங்க உண்மையிலே வந்து மிகப்பெரிய தைரியசாலிங்க. ஏன் அப்படி தான் தோணுச்சு. போட்டு கத்திக்கிட்டே கிடந்தான் மனுஷன், ஒரு 3 மணி நேரம் கத்திட்டு கிடந்தான். எதுக்கு தான் கத்திட்டு கிடந்தான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்க வைக்க போகிறான், பால் கொடுக்க போகிறான், சோம்பேறியாக இருந்தால் வீட்டிலே வந்து பால் கொடுப்பான் அப்படிங்கிறான். ஐயோ என்னென்னமோ கதை சொல்கிறாங்க, என்னென்ன கதையோ சொல்லிட்டு இருந்தான். அதுக்கும் தம்பிகள் எல்லாம் ஃபுல்லாக கை தட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அண்ணன் வந்து இடையில வந்து அப்பப்போ சந்திரமுகியாகவும் மாறினார். ஏஹா மாறக்கூடாது அப்படிங்கிறத அண்ணனு கொஞ்சம் இது பண்ணிட்டாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராங் ப்ரோ அப்படிலாம் சொல்லிட்டு வார்த்தையெல்லாம் வந்துச்சு. அதுக்கு மேலே பேசியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக தளபதியை பற்றி தான் பேசணும். அப்படியே சைலண்ட் ஆகிட்டாப்புல. ஆஹா வேணாண்டா, ஆல்ரெடி பேசி தான் நம்மளை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க, நம்ம கட்சி 13 வருஷம் வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருந்ததை ஒரு சில்லு சில்லாக ஆக்கி விட்டானோ, தயவு செய்து இனிமேல் அந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணன் என்ன பண்ணிட்டார், நேராக ரூட்டை மாற்றிட்டாப்புல. ரூட்டை மாற்றி திரும்பவும் வந்து மத்திய அரசை மாநில அரசை வழக்கம் போல் திட்டாப்புல. இவருக்கு தான் நமக்கு வாய்ஸ் சவடால் தான் இருக்க, நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டே தலைகீழாக பெரட்டி அப்படி பண்ணி இப்படி பண்ணுவோம் பாரு. அதுக்கும் தம்பிகள் பயங்கரமாக கை தட்டுவாங்க. ஸோ எது இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, 6 அறிவு கிடையாது, அவங்கெல்லாம் 5 அறிவு ஜீவி தான். அதனால் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதை நினச்சி வருத்தமும் படக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அவங்கள நம்ம எந்த அளவுக்கு திருத்தி நல்வழிப்படுத்தி, அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது நல்ல கட்சிக்கோ அனுப்புறது, அதுக்கான வழியை தான் நம்ம இனி ஒரு காலங்களில் பார்க்கணும் அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதே போல் நம்ம சாட்டை துரைமுருகன் அவருக்கு வாயா ஐயோ அந்த வாய்க்கு அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த வியூஸ்க்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அந்த மனுஷன். அப்படிதான். மாநாடுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களாம் என்ன மாநாடு நடத்துறீங்க, விஜய் நடத்துனதெல்லாம் ஒரு மாநாடா, எங்கள் மாநாடை பாருங்கள் அவ்வளோ ஒரு கட்டுக்கோப்பாக. அதாவது எங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேர்லாம் உடஞ்சிருச்சு. சேர்லாம் உடஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே வந்த கூட்டம் அப்படி. இங்கே நீங்கள் வந்து மாநாடு நடத்துனீங்க, உங்கள் சேரில் உட்கார்றதுக்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டில் எல்லாம் ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்படிங்கிற சூழ்நிலையில் வந்து சேரு உடஞ்சிருச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000 3000 சேர் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த 2000 3000 சேரில் கூட உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு உடையிறதுக்கு அங்கே வாய்ப்பு இருக்க போகுது? ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக நாலேஜ் உள்ளவன், மூளை உள்ளவன் யோசிப்பான். நீ காசுக்காக வியூஸ்க்காக என்ன வேணால் பேசுகிற ஆள், அதனால் நீ எது வேணால் பேசிட்டு போகலாம். ஏன்னா அதே போல் அந்த ரோஹிணி தேட்டரில் வந்து சேரை உடச்சிடும்னு சொல்லிட்டு அதுக்கு ரோஹிணி தேட்டர் ஓனரே பொங்கலை, நீ வந்து பொங்குன, அதுக்கு வச்சு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சோன்னே இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக வாசிக்கிறார் அண்ணன் சாட்டை துரைமுருகன். அண்ணன்லாம் சொல்லக்கூடாது, சாட்டை சாட்டை மாமா. ஸோ அப்படி தான் சொல்லணும். அவர் உடனே எங்கள் மாநாட்டு மாரி இவ்வளோ ஒரு கட்டுக்கோப்பாக இவ்வளோ ஒரு இதுவாக எப்படி எங்கள் அண்ணன் அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த 13 வருஷம் சீமான் அவர்கள் எப்படி வந்து ஒரு கட்சியை வளர்த்து வச்சிருக்காரு பாரு அப்படின்னு தெரியும். தெரியும் தெரியும் எப்படி வளர்த்து வச்சிருக்காருன்னு தெரியும். மேடையில் போய் நின்றுட்டு நாகரிகம் இல்லாமல் பேசுறதுன்னு உங்கள் அண்ணன் சீமான். ஏன்னா முதல்ல நாகரிகம் அப்படின்னா வந்து என்னன்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் சீமானுக்கு முதல்ல பாடம் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு பாடம் எடுக்கலாம். மேடையில் வந்து எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணனுக்கு எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு பாடம் எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த தமிழக அரசியல் வரலாற்றிலே இப்போதைக்கு கேவலமான அரசியல், மட்ட ரகமான பேச்சு பேசுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் தான். அதை முதல்ல நீங்கள் முதல்ல திருத்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற கட்சிகளுக்கு அறிவுரை சொல்லலாம் அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகனுக்கு நம்ம சொல்லிக்கிறோம். அதே போல் தம்பிகள் வந்து நிறைய உருட்டிகிட்டு இருக்காங்க. என்ன உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் நடத்தினதெல்லாம் மாநாடு நிறைய தம்ப்ளைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மாநாடெல்லாம் ஒரு மாநாடா, இங்கே பாரு எங்கள் அண்ணன் கூட்டத்துக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரகமாக போயிட்டு இருக்காங்க. ஸோ போகட்டும். எங்களுக்கு ஒரே ஒரு இதான் ஞாபகம் வருது. அதாவது உங்கள் மாநாடை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்த ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக தான் அவங்க மாநாடு இருந்துச்சு. நாங்கள் என்றைக்குமே புலி தான், நீங்கள் என்றைக்குமே பூனை தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுங்க. அதேமாதிரி மாநாடை பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும் எங்களுக்கு எவ்வளோ கூட்டம் கொண்டுச்சு, உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் கொண்டுச்சு. ஸோ நாங்கள் வந்து உங்களோட அதாவது கம்பேர் பண்ணுறதே நாங்கள் விரும்பவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் கூட்டத்தை பற்றி பேசுகிறதுக்கும் நாங்கள் விரும்பவே இல்லை. ஸோ நீங்கள் பேசுகிறீங்க, அதனால் பதில் வர வேண்டிய நேரம் சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய பேச்சை தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுகிறதோ தளபதியை பற்றி பேசுகிறதோ குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கட்சி வந்து நல்லா வளரும். பேச பேச உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கட்சியில் உள்ள ஓட்டுகள் பிரியும் செதறும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எல்லாம் சொல்லிக்கிறேன். அதே போல் தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வேறு ஏதாவது நான் ஏதாவது தவறான பேசியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். நன்றி.